மனிதர்கள் ஏன் மாமிசம் சாப்பிட்றாங்க? இந்த மாடு மாடுகளை பற்றி கொஞ்சம் கூட பரிதாபப்படாமல் ஏன் அந்த மாமிசம்லாம் சாப்பிட்றாங்க அப்படின்னா, மீனெல்லாம் சாப்பிட்றாங்க, கொஞ்சம் கூட பரிதாபம் இல்லை. ஒரு உணவுக்காக பெரிய மாட்டை அடித்து சாப்பிட்றாங்க, மாட்டை கொன்று சாப்பிட்றாங்க. ஏன்னா மனிதர்களுக்கே இங்கே பாதுகாப்பு இல்லை, மனிதர்களுக்கே இங்கே பாதுகாப்பு இல்லை. அப்படிங்கும்போது பிற ஆடு மாடுகளை பற்றி கவலையப்பட மாட்டாங்க. இப்போ நாமளே செத்து போவதற்கு இது ஒரு போர்க்கள வாழ்க்கை. வெளியில் போய் வீடு திரும்புறதுக்குள்ளே பெரிய ஆபத்துகளை சந்தித்து தான் வரும். மரணத்தை தினம் தினம் எதிர்கொள்கிறோம். வெளியில் போயிட்டு வீடுக்கு வந்தால் வேலைக்காக வெளியில் ஏதோ ஒரு வேலைக்காக வெளியில் போகிறோம். அப்புறம் வாகன விபத்துகள் எவ்வளோ பெரிய அச்சுறுத்தல் பாருங்கள். வாகன விபத்துகளால் நமக்கு மரணம் ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்கும். மிக கொடூரமான ஒரு மரணம் ஏற்படுவதற்கு எல்லாருக்குமே வாய்ப்பு இருக்குது. எல்லாருமே ரோட்டுக்கு வந்து தான் ஆகணும். இதில் யாரும் தப்பவே முடியாது. எவ்வளோ பெரிய ஆளாக இருந்தாலும் சரி, கோடீஸ்வரராக இருந்தாலும் சரி, நீ யாராக இருந்தாலும் சரி, வாகன விபத்துகளால் ஏற்படுகிற ஆபத்து இருக்குது பாருங்கள், அது எல்லாத்துக்கும் பொதுவானது. நீ பணம் கோடீஸ்வரர் வந்து விமானத்தில் போவார், அதுலேயும் அவருக்கு ஆபத்து இருக்குது. அது ஏதாவது ரிப்பேர் ஆகி வெடிச்சிச்சுன்னா, விழுந்து நொறுங்கிருச்சுன்னா, அப்போ அவருக்கு அந்த பயத்தோடு தான் அவர் அதில் போகிறாரு. அப்போ எல்லாருக்குமே ஒரு மரண பயத்தோடு தான் இந்த உலகத்தில் வாழ்ந்துட்டுருக்காங்க. இந்த இயந்திர அறிவியல் உலகில் எல்லாருமே ஒரு மரண பயத்தோடு வாழ்ந்துட்டுருக்காங்க. இந்த முக்கியமாக மிக முக்கியமாக அந்த போக்குவரத்து வாகனங்கள் தான். நம்ம இன்றைக்கி டூ வீலரில் போகிறோம், பஸ்ஸில் போகிறோம், ட்ரெயினில் போகிறோம், எல்லாமே ஆபத்து. ப்ளெயினில் போகிறோம் அப்படின்னா எல்லாமே ஆபத்து தான். மரண பயம், மரண பயத்தோடு வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க. அப்புறம் அப்படி வாழுன்றனால தான் பிற உயிரினங்களை பற்றி நமக்கு பரிதாபமே இல்லை. ஆடு மாடுகள் இதெல்லாம் பற்றி நமக்கு பரிதாபம் இல்லை. அட போயா, எங்கள் வாழ்க்கையை மனிதர்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, ஆடு மாடுகிட்ட எங்கள் வாழ்க்கையே ரொம்ப உத்தரவாதமே இல்லை, நாங்களே உயிரை கையில் பிடிச்சிட்டு தான் அந்த உலகத்தில் வாழ்ந்துகிட்டு இருக்கோம். எங்களுக்கே எப்போ வந்து மரணம் வரும், எப்போ விபத்து நடக்கும், எப்போ வந்து படுகாயமாக நாங்கள் அடைவோம், உடல் ஊனமடையும் அப்படிங்கிற உத்தரவாதம் இல்லாமல் தான் நாங்கள் வாழ்ந்துகிட்ருக்குறோம். அப்போது ஆடு மாடுகளாகிய உங்களை பற்றி கவலைப்படுறதுக்கு எங்கள்கிட்ட எங்களுக்கு வாய்ப்பே இல்லை. நாங்கள் நல்லாயிருக்கோம், என்றைக்கு பாதுகாப்பாக நாங்கள் இருக்கிறோமோ அன்றைக்கி நாங்கள் உங்களை பற்றி தான் கவலை, அன்றைக்கி தான் உங்களை பற்றி கவலைப்படுவோம். நான் எங்கள் வாழ்க்கையே இன்றைக்கி ரொம்ப மோசமாக இருக்குது, அதனால் உங்களை பற்றி எங்களால் கவலைப்பட முடியாது அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த ஆடு மாடுகளை எல்லாம் கொன்று கின்னு சாப்பிட்றாங்க. நாங்களே இந்த உலகத்தில் உயிரோடு இருப்போமான்னு தெரியாது. அப்படி இருக்கும்போது உங்களை பற்றி நீங்கள்லாம் இந்த உலகத்தில் கடைசி வரைக்கும் உயிரோடு வாழணும், ஆடு மாடுகளாகி நீங்கள்லாம் இந்த உலகத்தில் கடைசி வரைக்கும் உயிரோடு வாழணும் அப்படின்னு நாங்கள் எங்களால் அப்படி நினைக்க முடியல அப்படின்னு சொல்லிட்டு ஆடு மாடுகளெல்லாம் நல்லா கொன்று சாப்பிட்றாங்க. இப்போ மனித வாழ்க்கை என்பது பாதுகாப்பு இல்லாமல் இருக்கிறது. அப்புறம் பார்த்திங்கன்னா உணவு, சாப்பிட்ற உணவு நோய்களை தருவதாக இருக்கிறது. அப்போ ரோட்டில் போனால் விபத்துகள் அச்சம், விபத்துகள் மூலம் மரணம் ஏற்படுகிற அச்சம். அப்புறம் சாப்பிட்ற சாப்பாடு அது நோயை ஏற்படுத்தி சீக்கிரமாக சாகடிக்கிற ஒரு முயற்சியாக இருக்குது. 70-80 வயசுலேயே செத்து போயிடுறாங்க. 120 வயசு வரை வாழ வேண்டிய இந்த மனிதர்கள் இந்த உணவுகளை சாப்பிடுவதால் நோய்களை வரவழைத்து கொண்டு இந்த இட்லி, பூரி, பொங்கல், தோசை, மாமிசம், மீன், முட்டை, தயிர், மோர், வெண்ணெய் இது போன்ற நோய்களை தருகிற உணவுகளை சாப்பிடுவதால் 80 வயசுலேயே செத்து போகிறாங்க. கிட்டத்தட்ட 40 வருடம் வாழ்நாள் ஆயுட்காலம் குறைந்து விடுகிறது. அப்போது மனிதர்களுக்கே இங்கே உயிருக்கு உத்தரவாதம் இல்லை. ஆயுட்காலம் குறைஞ்சது, 40 வருஷம் வாழ முடியாமல் போயிடுறாங்க. தன்னுடைய வாழ்க்கையில் 40 வருடத்தை இழந்துடுறாங்க. சராசரியாக 80 வயசில் இறந்து போயிடுறாங்க. அது 80 வயசு வரைக்கும் வாழ்கிறது பெரிய சாதனையாக பார்க்கப்படுது. ஆனால் 120 வயசு வரைக்கும் வாழ முடியும் மனிதர்களால். இப்படிப்பட்ட நிலைமையில் மனிதர்களுக்கே இங்கே உத்தரவாதம் இல்லை. ஆடு மாடுகளை பற்றி கவலைப்படுவதற்கு மனிதர்களுக்கே இங்கே வந்து மனிதர்களே பரிதாபத்துக்குரிய நிலைமையில் இருக்காங்க. மனிதர்களே ரொம்ப பரிதாபத்திற்குரிய ஒரு நிலைமையில் இருக்கிறனால ஆடு மாடுகளை பற்றி கவலைப்பட முடியலை. அதனால தான் மனிதர்களே எப்போ வேணாலும் போய் சேருவாங்க. அப்போ ஆடு மாடுகளாகி நீங்களும் எங்கள் கூட வந்துருங்க அப்படின்னு தான் அந்த ஆடு மாடுகளை நல்லா வெட்டி கொன்று நல்லா சாப்பிட்றாங்க. ஒரு வெறி, நாங்களே சாப்பிட்றோம், நீ என்ன அந்த உலகத்தில் உயிர் வாழ்ந்துட்டு வா, நீயும் எங்கள் கூட வா, மரண பயத்தோடு தான் நாங்களும் வாழ்ந்துட்டுருக்கோம், அதே மரண பயத்தை நீங்களும் அனுபவிச்சு பாரு அப்படின்னு சொல்லி அதனால தான் மாமிசமே சாப்பிட்றாங்க. அதுவே மனிதர்கள் பாதுகாப்பாக வாழ்ந்துட்டாங்கன்னா என்ன ஆகும் தெரியுமா? இந்த வாகன விபத்துகள் மூலமாக ஆபத்து கிடையாது, போர்கள் இங்கே நடைபெறுவது கிடையாது, அப்புறம் வந்து நோய்களை தருகிற உணவுகளை மக்கள் சாப்பிடலை அப்படின்னா நோய்களே இங்கே வராது அப்படின்னு வைங்களேன். அப்படிப்பட்ட ஒரு உலகம் இருக்குன்னு வச்சுக்கோங்க. நோய்களால் மனிதர்களுக்கு எந்த ஆபத்தும் இல்லை. அப்புறம் குற்றங்கள் நடக்கவே நடக்காது இந்த உலகத்தில். அப்படி ஒரு உலகம் வருதுன்னு வைங்க. அப்புறம் வாகன விபத்துகள் இது ஏற்படவே ஏற்படாது அப்படின்னு வச்சுக்கோங்களேன். மக்கள் ஆரோக்கியமாக இருக்காங்க, நல்ல உடல் ஆரோக்கியத்தோடு இருக்காங்கன்னு வச்சுக்கோங்க. அப்போ வந்து மனிதர்கள் வந்து பிற உயிரினங்களை கொல்ல மாட்டாங்க. அவங்களுக்கு மனசு மென்மையாயிடும், ஒரு மென்மையானவர்களாக மாறிவிடும். அது எங்கன்னா இந்த இயந்திர அறிவுகளில் மனிதர்கள் அந்த நிலையை அடைய முடியாது. 2040க்கு அப்புறம் வரப்போகிற இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கை இருக்குல்ல, வரப்போகிற மனித வாழ்க்கை, அந்த இயற்கையோடு இணைஞ்ச மனித, அங்கே தான் மனிதர்கள் அங்கே வந்து சாப்பிட்ற உணவு பார்த்திங்கன்னா நோய்களை தராது. ஏன்னா உப்பெல்லாம் கிடைக்காது. 2040 இயந்திர அறிவுகள் செயலடைஞ்சிரும், உப்பு உற்பத்தியெல்லாம் நின்று போயிடும், பணம் என்னும் நடைமுறை கிடையாது, அப்புறம் மின்சாரம் எதுவுமே கிடையாது, தொழிற்சாலை எதுவுமே கிடையாது, வாகனங்கள் எதுவுமே கிடையாது. அதனால் உப்புங்கிறது கிடைக்காது. உணவு முறையிலே ஒரு மாற்றம் ஏற்பட்டுவிடும். அப்புறம் இந்த அடிமைத்தனம், தொழில் அடிமைத்தனம், இன்னொருத்தர் கீழே இருந்து வேலை பார்க்குற அந்த நடைமுறை இந்த தொழில் இயந்திர அறிவியலாம் செயலிழந்த உடனே போயிடும். அதுக்கப்புறம் மக்கள் எல்லாம் தனித்தனியாக தான் உழைக்க போகிறாங்க. தனது உணவு தேவைக்காக தானே உழைக்க போகிறார், பிறர் கீழே இருந்து வேலை பார்க்க மாட்டாங்க. அப்போ அது ஒரு தொழிலில் வந்து அவமானம் இல்லாமல் போய்விடுகிறது.
ஏன்னா இன்றைக்கி வந்து பிற உயிரினங்களை கொன்று சாப்பிட்றதுக்கு காரணம் இந்த தொழிலில் வந்து அவமானப்படுறாங்கள்ல, மற்றவங்களுக்கு கீழே இருந்து வேலை பார்த்து மற்றவங்க சொல்கிறதெல்லாம் செஞ்சு அவங்க திட்டுறதெல்லாம் கேட்டுக்கிட்டு இந்த அவமானத்தில் என்ன பண்ணுறாங்கன்னா மக்களுக்கு இந்த பிற உயிரினங்கள் அப்போ ஒரு கொலைவெறியே வருது. மனிதர்கள் மீதே மனிதர்களுக்கு ஒரு கொலைவெறி. அந்த கொலைவெறியை தீர்த்து கொள்வதற்காக பிற உயிரினங்களை கொன்று அதை சாப்பிட்றாங்க. இந்த வேலை செய்கிற இடத்துல அவமானப்படுறாங்கள்ல, தன்னை போல் இருக்கிற ஒரு மனுஷன் சொல்கிறத நாம் கேட்க வேண்டியிருக்கு. தன்னை போல் தன்னை விட வயசு குறைவாக கூட இருக்கும், அவங்க சொல்கிறத கூட நாம் கேட்கணும். இல்லைன்னா அவங்க நம்மளை திட்டுவாங்க, அல்லது வேலையை விட்டு அனுப்பிச்சிடுவாங்க, அசிங்கப்படுத்துவாங்க. அப்போ மனிதர்களுக்கு மீதே மனிதர்களுக்கு அவ்வளோ கோபம் இருக்குது. அப்போ அந்த கோபத்தை எப்படி வெளிப்படுத்துறது? அப்போ தான் அந்த ஆடு மாடுகளெல்லாம் கொன்று சாப்பிட்றாங்க. அந்த கோபத்தை வெளிப்படுத்தும் விதமாக தான் ஆடு மாடுகளை கொலை செய்து, ஆடு மாடுகளிடமிருந்து அந்த கோபத்தை வெளிப்படுத்தி ஆடு மாடுகளை கொலை செய்து அதனை உணவாக உட்கொள்கிறார்கள். அதனால் எதனால் மாமிசம் சாப்பிட்றாங்கன்னா மனிதர்களுக்கு மனிதர்கள் மீது ஒரு கொலை வெறி. ஏன்னா மனிதர்களால் தான் இப்போ விபத்துகளால் ஏற்படுகிற மரண பயம் இருக்குல்ல. யார் கார்லாம் ஓட்டுறா? மனிதர்கள் தான் காரு பஸ்ஸெல்லாம் ஓட்டுறாங்க. அப்புறம் விபத்துனால உங்களுக்கு ஒரு பயம் இருக்குது, விபத்து ஏற்பட்டுருமோ, ஆக்சிடென்ட் ஆகிடுமோ அப்படின்னு பயம் இருக்குன்னா அந்த பயம் இருக்குல்ல, மரண பயம் யாரால் ஏற்படுத்தப்பட்டது? அது மனிதர்களால் ஏற்படுத்தப்பட்டது. மனிதர்கள் தான் காரை ஓட்டிகிட்டு போகிறாங்க, பஸ்ஸை ஓட்டிகிட்டு போகிறாங்க. விபத்து நடந்தால் அது மனிதர்களுக்கு தான் காரணம். அப்போது மனிதர்கள் தான் அந்த மரண பயத்தையே மனிதர்களுக்கு ஏற்படுத்துகிறார்கள். அப்போ மனிதர்கள் மீது மனிதர்களுக்கு ஒரு கோபம் இருக்குது. நம்மளை வந்து மரண பயத்தை ஏற்படுத்துகிற அந்த மனிதர்களை கொலை செய்ய வேண்டும், பழி வாங்க வேண்டும் என்கிற அந்த உணர்ச்சி, கொலைவெறி என்பது மனிதர்களுக்கு ஏற்படுது. அப்போ மனிதர்கள் மீது கோபத்தை வெளிப்படுத்த முடியாத பட்சத்தில் அல்லது அப்போ அந்த பிற உயிரினங்கள் மீது அந்த கோபத்தை வெளிப்படுத்துகிறாங்க, ஒரு கொலை வெறியை வெளிப்படுத்துகிறாங்க. அதனால தான் பிற உயிரினங்களை கொன்று சாப்பிட்றாங்க. அதில் அவங்களுக்கு அவ்வளோ இன்பம். பிற உயிரினங்கள் துடிக்கிறத பார்த்துட்டு மனிதர்கள் சந்தோஷப்படுறாங்க. அதை பற்றிலாம் அவங்களுக்கு கவலையே இல்லை. காரணம் அந்த அளவுக்கு அவங்களும் பயத்தில் இருக்காங்க, மனிதர்களும் பயத்தில் இருக்காங்க, மரண பயத்தில் இருக்காங்க, ஒரு வலியில் இருக்காங்க, ஒரு பயத்தோடு இருக்காங்க. அதனால தான் பிற உயிரினங்களை கொன்று சாப்பிடும்போது இவங்களுக்கு எந்தவித கவலையுமே இல்லை. அப்போ மனிதர்கள் மென்மையாக வாழ்ந்தால் தான் பிற உயிரினங்களை பற்றி கவலைப்படுவாங்க. மாமிசத்தை எப்போ சாப்பிட மாட்டாங்கன்னா இந்த வாழ்க்கையில் மரண பயம் என்பது இருக்கக்கூடாது. அதாவது விபத்துகள் ஏற்படும், வாகனங்களே இல்லாத ஒரு உலகம், இயந்திர அறிவியல் உலகம் 2040 செயலிழந்துடும். அதன் பிறகு பார்த்திங்கன்னா இங்கே இந்த தொழிற்சாலைகள், தொழில் நிறுவனங்கள் எதுவுமே இருக்காது. பிறர் கீழே இருந்து வேலை பார்க்க வேண்டிய அவசியம் கிடையாது. அப்போ அவமானம் என்பது இல்லை. மற்றவங்க சொல்கிற வேலையெல்லாம் நம்ம செய்யணுங்கிற அவசியம் இல்லை. நமக்கு நம்ம உணவுகளை மட்டும் நம்ம தேடிக்கிட்டு அலைஞ்சால் போதும், உற்பத்தி செஞ்சால் போதுமானது. அப்போ யாரு கீழேருந்து வேலை பார்த்து அசிங்கப்படணும், அவமானப்படணுங்கிற அவசியம் இல்லை. அதுமாதிரி வாகனங்கள்லாம் 2040 செயலிழந்துடும், வாகனங்கள் ஓடாது. அப்போ வாகனங்களால் ஏற்படுகிற மரண பயம். இன்றைக்கி ரோட்டில் போகும்போது நமக்கு ஏற்படுறதுல மரண பயம். ஒரு கார் மோதிச்சுன்னா நம்ம சட்னி ஆகிடும். நம்ம மேலே ஒரு லாரி டயர் ஏறிச்சுன்னா அவ்வளோதான், நம்ம உடம்பு அவ்வளோ குள குளன்னு ஆகிடும். அப்போ அந்த பயம் வந்து 2040க்கு அப்புறம் கிடையாது. மரண பயம், விபத்துகளால் ஏற்படுகிற மரண பயம், அது 2040க்கு அப்புறம் கிடையாது. அப்புறம் குற்றங்கள் கிடையாது. ஏன்னா பணம் என்னும் நடைமுறையே கிடையாது. பணம்ங்கிறது தான் குற்றங்களுக்கு காரணம். பணம் என்னும் நடைமுறையே கிடையாது. அப்போ குற்றங்கள், திருட்டு, கொலை தொழில் இதெல்லாம் இல்லாமல் போயிடும்.
இப்படி அதுக்கப்புறம் உப்புங்கிற உணவு, உப்பு என்பது 2040க்கு பிறகு கிடைக்காது. உப்பு உற்பத்தி நின்று போய்விடும். அப்போ உப்பு போட்டு யாரும் சமைச்சு சாப்பிட மாட்டாங்க. அதனாலே என்ன ஆகும்னா நோய்கள் இல்லாமல் போயிடும். இந்த அரிசி, கேழ்வரகு, கோதுமை இதெல்லாம் இனிமேல் சாப்பிட மாட்டாங்க. காய்கறிகள், பழங்கள், கீரைகள் இதெல்லாம் இதுதான் சாப்பிடுவாங்க. அப்போ அதனால உடம்புல நோய் இல்லாமல் போயிடும். நோய் ஏற்படுத்துகிற மரண பயத்திலிருந்து மனிதர்கள் தப்பித்து விடுவார்கள். இப்படி மரண பயத்திலேருந்து 2040க்கு அப்புறம் வரப்போகிற இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கை இருக்குல்ல, மரண பயத்திலேருந்து தப்பிப்பாங்க. இந்த இயந்திர அறிவியல் உலகம் மனிதர்களுக்கு மரண பயத்தை ஏற்படுத்தி கொண்டிருக்கிறது. நோய்களை தருகிற உணவுகள் இங்கு கிடைக்கிது தாராளமாக. விபத்துகள் ஏற்படுகிறது. அப்புறம் வந்து தொழில் அடிமைத்தனம், அவமானம், மற்றவங்க நம்மளை வேலை வாங்குறாங்கல்ல அந்த அவமானம், இப்படி பலவித அவமானத்துக்கு இடையிலையும் பயத்தோடையும் தான் அந்த உலகத்தில் வாழ்ந்துட்டுருக்காங்க. இந்த மரண பயத்தை தருகிற இந்த இயந்திர அறிவியல் உலகம் 2040 செயலிழக்க போகுது. அதன் பிறகு இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கை வரும்போது அங்கு மனிதர்களுக்கு நோய்கள் ஏற்படாது, விபத்துகள், வாகன விபத்துகள் ஏற்படாது, குற்றங்கள் நிகழாது. மக்கள் பாதுகாப்பாக வாழ்வாங்க, ஜாலியாக வாழ்வாங்க, அன்பு, பாசம், ஒற்றுமை, குடும்பத்தோடு வாழ்வாங்க, காதல் அப்படின்னு ஒரு மகிழ்ச்சியான மனித தன்மையோடு வாழ்வாங்க. அப்போ தான் வந்து பிற உயிரினங்களை பற்றி கவலைப்படுவாங்க. அப்போ தான் மாமிசம் சாப்பிட மாட்டாங்க. மாமிசம் சாப்பிடக்கூடாதுன்னா பிற உயிரினங்களை பற்றி கவலைப்படணும். நம்மளால் ஒரு அநியாயமாக ஒரு எறும்பை கூட கொன்றக்கூடாது. நம்மளை கடிக்குதுன்னா அந்த எறும்பை கொன்றுடலாம். அதே நேரத்தில் ஒரு சும்மா போகிற எறும்பு பிடிச்சி கொலை பண்ணக்கூடாது. ஏன்னா அதுக்குன்னு ஒரு வாழ்க்கை இருக்குது. உலகத்தில் உள்ள எல்லா எறும்பையும் கொலை பண்ண முடியுமா? நம்மளை கடிச்சதுன்னா நம்மளை கொலை பண்ணிடு. அதில் கடிக்க வருது அப்படின்னா அதை கொலை பண்ணு. மற்றபடி வந்து சும்மா போகிற எறும்பை கூட நீ கொலை பண்ணக்கூடாது. அது ஒரு குற்ற உணர்ச்சியை உனக்கு ஏற்படுத்தணும். அதை நீ புரிஞ்சுக்கணும் முதல்ல. அந்த அளவுக்கு நீ மென்மையான ஒரு வாழ்க்கை வாழணும். நீ பாதுகாப்பாக அந்த உலகத்தில் வாழும்போது இந்த பிற உயிரினங்களுக்கும் அந்த உனக்கு என்ன கிடைக்குதோ அதுதான் நீ மற்றவங்களுக்கு கொடுப்ப. நீ இந்த இயந்திர அறிவியல் உலகில் ஒரு மரண பயத்தோடு வாழ்ந்துக்கிட்டு இருக்க, ஒரு அவமானத்தோடு வாழ்ந்துக்கிட்டு இருக்கிற, ஒரு பீதியோடு வாழ்ந்துகிட்டு இருக்கிற. அதனால்தான் நீ என்ன அனுபவிக்கிறியோ அந்த துன்பத்தை நீ பிற உயிரினங்களுக்கு கொடுக்குற, மனிதர்களுக்கு கொடுக்குற, மற்றவங்களுக்கு கொடுக்குற. நீ மரண பயத்தோடு வாழ்கிறதுனால ஆடு மாடுகளுக்கும் அந்த மரண பயத்தை கொடுக்குற, அவைகளை கொன்று நீ சாப்பிடுகிற. அப்போ நீ பாதுகாப்பாக வாழ்ந்துட்டா, நீ பாதுகாப்பாக ஜாலியாக மகிழ்ச்சியாக அன்பு பாசம் மனித தன்மையோடு வாழ்ந்து விட்டால் நீ என்ன அனுபவிக்கிறியோ அதை மற்றவங்களுக்கும் பிற உயிரினங்களுக்கும் கொடுப்ப. மற்றவங்களுக்கும் பிற உயிரினங்களுக்கும் நீ அனுபவிக்கிறதை நீ கொடுப்ப. அப்போ 2040 அப்புறம் மனிதர்கள் மென்மையானவர்களாக மாறி, ஏன்னா மனித வாழ்க்கை பாதுகாப்பானதாக மாறிவிடும். இங்கே விபத்துகள் இருக்காது, தொழில் அடிமைத்தனம் இருக்காது, தொழிற்சாலைகள் இருக்காது, மின்சாரம் இதெல்லாம் இருக்காது. நல்லா தூங்குவாங்க, ஆரோக்கியமாக இருப்பாங்க. உடம்புல நோய்களை தருகிற உணவுகள் அங்கே கிடைக்காது, அதனால் ஆரோக்கியமாக இருப்பாங்க. குற்றங்கள் அங்கே நிகழாது, ஏன்னா பணம் என்னும் நடைமுறை அங்கே கிடையாது. மக்கள் நேர்மையாக இருப்பாங்க. இப்படி எல்லா வகையிலையும் மனித வாழ்க்கை பாதுகாப்பாக மாறும்போது அன்பு, பாசம், கருணை, ஈவு, இரக்கம், மனிதத்தன்மை, மனிதநேயம் எல்லாம் நிரம்பிய ஒரு வாழ்க்கையாக மனித வாழ்க்கை மாறும்போது தனக்கு கிடைச்ச ஒரு வாழ்க்கையை, ஒரு அனுபவத்தை இந்த உலகத்தில் இருக்கிற மற்றவங்களும் பெறணும், பிற உயிரினங்களும் பெறணும் அப்படின்னு தான் மனிதர்கள் நினைப்பாங்க. அப்படிப்பட்ட ஒரு உலகம் வரப்போகுது. அப்போ தான் வந்து மாமிசத்தெல்லாம் சாப்பிட மாட்டாங்க.
நாம் எப்படி பாதுகாப்பாக இருக்கிறோம், அதே பாதுகாப்பை பிற உயிரினங்கள் உணரணும். அப்போ தான் மனிதர்கள் மாமிசத்தை சாப்பிட மாட்டாங்க. அப்போது மாமிசம் சாப்பிடக்கூடாதுன்னா நம்ம இந்த இயந்திர அறிவியல் உலகை விட்டு வெளியேற வேண்டும். நமக்கு எப்போவும் மரண பயத்தை தந்து கொண்டிருக்கிற இந்த இயந்திர அறிவியல் உலகை விட்டு வெளியேறி இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கைக்குள்ளே போகணும். அங்கே தான் வந்து நம்ம பாதுகாப்பாக வாழ்வோம். பாதுகாப்பாக வாழும்போது தான் மனிதர்கள் மனிதர்களுக்கு இடையூறு செய்ய மாட்டாங்க, பிற உயிரினங்களுக்கும் இடையூறு செய்ய மாட்டாங்க. அதே நேரத்தில் மனிதர்களுக்கு இடையூறு செய்கிற பிற உயிரினங்களை விட்டு வைக்க மாட்டாங்க. அது எந்த காலத்துலேயும் சரி. ஒரு சிங்கம், புலி இவைகளால் மனிதர்களுக்கு ஆபத்துன்னா அதை அவங்க போட்டு தள்ளிடுவாங்க. அது மாதிரி மனிதர்கள் வந்து அதுக்காக வந்து மென்மையானவர்கள் அப்படிங்கிறதுக்காக தனக்கு இடையூறு ஒரு எறும்பு கூட தன்னை கடிக்க வரும் அப்படின்னு பயந்தாலே அதை கொன்றுவான். ஒரு எறும்பு தன்னை கடிக்க வரும், ஒரு பூச்சி தன்னை கடிக்க வரும்னு நினச்சி பயந்தாலே போதும், அதை கொன்றுவோம். கொல்லக்கூடியவர்கள் தான் மனிதர்கள். அப்படி இருக்கும்போது எதிர்காலத்தில் எப்போவுமே தனக்கு அச்சுறுத்தலாக இருக்கிற உயிரினங்களை மனிதர்கள் விட்டு வைக்க மாட்டாங்க, விரட்டி விரட்டி வேட்டையாடுவாங்க.